வட சென்னையை கலக்கி வந்த பிரபல தாதாவுக்கு இணையாக நின்று சம்பவம் செய்து வந்த பெண் தாதா குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
வடசென்னையின் கேங்ஸ்டராக வலம் வந்த பிரபல ரவுடிக்கு பரம எதிரியாக வலம் வந்த பெண் தாதாவுக்கு சொந்தமான இடங்களில் போலீசார் நடத்திய சோதனை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொன்னூறுகளில் வடசென்னை முதல் திருவள்ளூர் வரை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பிரபல ரவுடி வெள்ளை ரவியிடம் சிஷ்யனாக சேர்ந்தவர்தான் நாகேந்திரன். வெள்ளை ரவி குத்துச்சண்டையில் பிரபலமாக இருந்ததால் அவர் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு நாகேந்திரன் அவரிடம் சேர்ந்திருக்கிறார். நாளடைவில் ரவியின் எதிரிகள் நாகேந்திரனுக்கு எதிரியாகினர். இதன் காரணமாக வெள்ளை ரவியின் முக்கிய எதிரியான சுப்பையாவை கடந்த தொன்னூற்று ஓராம் ஆண்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் வைத்து நாகேந்திரன் கொலை செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதன் பின்னர் வெள்ளை ரவி என்கவுண்டர் மூலம் சுட்டுக் கொல்லப்பட தனிப்பெரும் ரவுடியாக உருவெடுத்தார் நாகேந்திரன். இவர் மீது கொலை, கொள்ளை என நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. நாகேந்திரன் வளர்ந்த அதே காலகட்டத்தில் வடசென்னை பகுதியைச் சேர்ந்த இல்லாமல்லி என்னும் பெண் தாதா நாகேந்திரனுக்கு இணையாக ஆள், அம்பு, சேனை என சுற்றி வந்திருக்கிறார். இது ஒரு பக்கம் நாகேந்திரனுக்கு உறுத்தலாக இருந்து வந்திருக்கிறது. இந்த நேரத்தில்தான் இருவருக்கும் சாராயம் விற்பதில் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த நாகேந்திரன் தொன்னூற்று ஏழாம் ஆண்டு இல்லாமல்லியை சரமாரியாக வெட்டினார். இதில் படுகாயமடைந்த இல்லாமல்லி நீண்ட நாட்கள் மருத்துவ சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பியிருக்கிறார். இதன் பின்னர் இல்லாமல்லி உத்தரவுப்படி தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு நாகேந்திரனின் தம்பி பிர்லா போஸ் வெட்டி கொலை செய்யப்பட்டார். தொடர்ந்து கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இல்லாமல்லியின் மகனான விஜய்தாஸ் நாகேந்திரனின் ஆதரவாளர்களால் கொலை செய்யப்பட்டார். இதனால் நாகேந்திரனை பழிதீர்க்க காத்திருந்த இல்லாமல்லி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இந்த நிலையில் நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதாக அவரது செல்வாக்கு ஏரியாவில் குறைய ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில் இல்லாமல்லியின் மகன் மோகன்தாஸ் தனது சகோதரன் உயிரிழப்பிற்கு பழிவாங்க திட்டமிட்டதும் இதற்கு காரணமான நாகேந்திரனின் குடும்பத்தில் உள்ளவர்களை கொலை செய்ய திட்டமிட்டதாகவும் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இருதரப்பைச் சேர்ந்தவர்களுக்கு சொந்தமான இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். இதில் நாகேந்திரனின் சகோதரர் முருகன் மற்றும் ரமேஷ் உள்ளிட்ட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர்.
மேலும் அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் முப்பதுக்கும் மேற்பட்ட கத்திகளை பறிமுதல் செய்துள்ளனர். தொடர்ந்து இல்லாமல்லியின் மகன் மோகன்தாஸையும் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வடசென்னையில் பிரபல ரவுடியை எதிர்த்து பெண் ரவுடி செய்த சம்பவமும் அதன் தொடர்ச்சியாக இருதரப்பைச் சேர்ந்தவர்களும் பழிவாங்க காத்திருந்ததும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் சசிதரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.